என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபிசிக்ஸ் லெபார்ட்டரி நர்சிங் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு மத்திய அரசு ஸ்கூல்லேருந்து அருமையான ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Sainik School Amaravathi Nagar recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Contract Basis ஜாப் தாங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அமராவதி நகர் தமிழ்நாட்டில் இந்த போஸ்ட் என வேகன்சி வந்து குறிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான ஜாப் லொக்கேஷன், இந்த வேலை வாய்ப்புக்கான போஸ்ட் நேம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஆஃப்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு ஒரு டீட்டெயிலை வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்குறாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா பிஜிடி ஃபிசிக்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் ஃபிசிக்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், நர்சிங் சிஸ்டர் ஃபீமேல்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜிடி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து two years integrated post graduate M S C கோர்ஸில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கணும், வித் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்பு இந்த லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் போஸ்ட் ஃபிசிக்ஸுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹையர் எஜுகேட்டில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நர்சிங் சிஸ்டர் ஃபீமேல் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், டிகிரி நர்சிங் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜிடி ஃபிசிக்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தொன்னுலேருந்து தொடங்கி நாற்பது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், நர்சிங் சிஸ்டர் ஃபீமேல்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தொன்னுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து பிஜிடி ஃபிசிக்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாயும், லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாயும், நர்சிங் சிஸ்டர் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயும் வந்து பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணதுக்கு வந்து கிளாஸ் டிமான்ஸ்ட்ரேஷன் நடக்குங்க. அதில் பாஸ் பண்ணதுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணது வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இருநூறுபாயும், அதர் கேண்டிடேட்ஸுக்கு வந்து முந்நூறுபாயும் வந்து பர் நாள் பர் ஒரு ஆளுக்கு வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறாங்க டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக office website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாங்க.